Welcome to Jolly Scout. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எலும்பு முறிவு. அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கை உடஞ்சி போயிடும். இப்போ இந்த எலும்பு முறிவு கையில் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன நாம் முதலுதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக எலும்பு முறிவு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் கையில் இருக்கக்கூடிய ரெண்டு போன் இருக்குது, மேலே ஒரு போன் இருக்குது, கீழே ஒரு போன் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு போனில் ஒரு கிராக் ஆகி இருந்ததுன்னு சொன்னால் அப்போது அதிகமான வலி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அடிபட்ட இடத்த சுற்றி வீக்கம் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆமாம் வய சுற்றி வலி இருக்கும். இன்னொன்று கை கீழே உடஞ்சி போய் கீழே தொங்கும். அது என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் பழைய நிலைக்கு தானாகவே கொண்டு வர முடியாது. கை உடஞ்சி கீழே தொங்கும், இது மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கும் சில நேரங்களில். அப்போ பழைய நிலைமைக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு முதலுதவி நாம் செய்யணும். சரிங்க, நாம் முதலுதவி செய்யும்போது கைகளை என்ன செய்யக்கூடாது, ஆட்டக்கூடாது, அசைக்கக்கூடாது. அவருக்கு வலி அதிகமாக ஏற்படும். எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனில் ஒரு தாங்கலாக ஒரு அட்டையை நம்ம என்ன செய்கிறோம், கைக்கு அடிப்பக்கமாக கொடுத்துக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ சப்போர்ட்டுக்காக நம்ம அடியில் ஒரு அட்டை இல்லை வேறு ஏதாவது நோட் புக் வச்சுக்கிறோம். மேலே வீக்கத்துக்கு மேலே தெரியும் எங்கே எலும்பு முறிஞ்சிருக்கோ அங்கே வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கத்துக்கு மேலேயும் கீழேயும், அதாவது மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் ரெண்டு சிம்புகள், அதாவது மூங்கில் சிம்பு என்ன செய்கிறோம், அதை ரெண்டு பக்கமும் வச்சுக்கிறோம். இந்த மூங்கில் சிம்பை நாம் வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அது ஒரு கட்டு ஒன்று சாதாரணமாக ஒரு கட்டு போடுறோம். இந்த கட்டு போடுறதுக்கு நாம் பொதுவாக இது மாதிரி முக்கோண வடிவ கட்டு துணியை நம்ம நேராக பேண்டேஜாக மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ரோலர் பேண்டேஜ் கடையில் கடையில் விற்கக்கூடிய அந்த ரோலர் பேண்டேஜை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த முக்கோண வடிவ கட்டு துணியை நேராக பேண்டேஜாக மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு அந்த கீழே கூடிய அட்டையை நம்ம எடுத்துகிட்டு அந்த மூங்கில் சிம்பு மேலேயும் கீழே வச்சோம் இல்லையா, அந்த மூங்கில் சிம்பு ரொம்ப எட்ட நகராமல் இருக்கிறதுக்காக அதை என்ன செய்கிறோன்னு சொன்னால் பிடிப்புக்காக அந்த ரெண்டு மூங்கில் சிம்பையும் சேர்த்து கட்டுறதுக்காக இந்த ரோலர் பேண்டை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் இதை கைகளை அழகாக சுற்றி கைகளை சுற்றி நம்ம இது மாதிரி கொண்டு வரோம். இதை ரோல் பண்ணுறோம், அழகாக அழகாக சுற்றி சுற்றி வந்துடுறோம். முடிஞ்சால் முடிச்சு போட முடியாது. அந்த ரோலர் பேண்டேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஒரு லெங்த் ஒரு நுனியை வச்சுக்கிட்டு இன்னொரு நுனியில் நம்ம முடிச்சு போடலாம். ஆனால் இந்த பேண்டேஜில் நம்ம அப்படி செய்ய முடியாது. இருந்தாலும் நுனியை என்ன செய்யணும்னு சொன்னால் உள் பக்கமாக வச்சு இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மூங்கில் பட்டை அந்த இருக்கக்கூடிய பகுதியை அந்த துணியை வந்து இறுக்கி பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், கீழே கையை தொங்க விடாமல் அதுக்கு பொசிஷனில் கொண்டு வந்து கை தாங்கலாக நம்ம வச்சுக்கணும். இப்படி தான் தான் பொசிஷன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த விலா எலும்பு இருக்கு இல்லையா, அந்த பகுதி வயிற்றுக்கு மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நேர்கோடு மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக வைக்கணும். மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது. இப்போ நம்மக்கிட்ட வேறு கிளாத் இல்லை, மெட்டீரியல் இல்லை, பேண்டேஜ் கிளாத் இல்லை. இப்போ அவசரத்துக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க போட்டிருக்கூடிய ஷர்ட்டை கீழேருந்து ஒரு ரெண்டு பட்டன் அல்லது மூணு பட்டனை எடுத்து என்ன செஞ்சிடணும், ரிலீஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டனில் நாம் மாட்டிடலாம். அந்த நுனியை என்ன செய்யணும், ஊக்கு போட்டு மாட்டிடணும். இதே பார்த்திங்கன்னா இன்னொரு வகையில் நாம் செய்யலாம். எப்படி அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட ஒரு கர்ச்சிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த கர்ச்சிப்பை மூலவாட்டத்தில் அந்த கையை என்ன செய்யணும், கொண்டு எந்த பக்கம் அடிபட்டதோ அந்த இன்ஜூர்ட் சைடில் அடிப்பக்கம் கொண்டு போய் அந்த மூளை இரண்டு மூளைகளையும் ஒன்று சேர்த்து நம்ம என்ன செய்யணும், ஒரு சேஃப்டி பின் ஒரு ஊக்கு எடுத்து போட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய நுனியில் ஒரு சேஃப்டி பின் போட்டுடுறோம். அந்த சேஃப்டி பின்னை எடுத்து போய் என்ன செய்யணும், ஷர்ட்டில் இருக்கக்கூடிய மேல் பகுதியில் அந்த கையோட பொசிஷன் ஒரே ஸ்ட்ரைட் லைனில் இருக்கிற மாதிரி வச்சு நாம் அந்த சேஃப்டி பின்னை பின்பக்கமாக நம்ம மாட்டி விட்டுறோம். அப்படியே மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த கர்ச்சிப்பு இருக்க சரி இல்லையா, அந்த கர்ச்சிப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கர்ச்சிப்பில் வந்து அந்த கை வந்து தாங்கலாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், கை வந்து மேலும் அந்த உடஞ்சி போன கைக்கு நாம் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்குறோம். இது தாங்க நாம் செய்யக்கூடிய ஒரு First Aid. இது ஒரு எளிமையான முறை. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கட்டோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.